குன்றூர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் எனது பேரன் அச்சுதனுக்கு பிறந்த நாள், முதல் ஆண்டு விழா. அவனுக்காக இந்த பாடல். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒரு வாய் ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். ஒரு வாய் ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். கண்ணனின் மேனி கருநீலம், அவன் கண்கள் இரண்டும் வான்நீலம். கண்ணனின் மேனி கருநீலம், அவன் கண்கள் இரண்டும் வான்நீலம். கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் குருவாயூர் கோலம். கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் குருவாயூர் கோலம். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். சந்தியா காலத்தில் நீராடி அவன் சன்னதி வருவார் ஒரு கோடி. சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. மந்திர குழந்தைக்கு வாகை சாட்டு மாலைகள் இருவர் குறைவோடி. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள்.